Welcome back our channel.
பூ வர வந்திருக்கல.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சப்பாத்தி களி தான் பறிக்க போகிறோம். அதான் நீங்கள் பார்க்க போறியா?
சப்பாத்தி கல்லி
சப்பாத்தி களி பறிச்சிடலாம் வாங்க. இதுதான் சப்பாத்தி களி பழம். இது வந்து திங்கலாம், நிறைய திங்கலாம். இது வந்து கேன்சர், அப்புறம் அந்த இது நல்லது. நான் இப்போ எல்லாம் காமிக்க எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி கிடக்குன்னு பார்த்தீங்களா பழுத்தது. இன்னைக்கு ஒரு வேட்டை தான். ஸோ பறி பறியான் பார்த்து பறி, முள்ளு குத்துனா விஷம். இப்படி நான் பறிக்கேன், இப்படி திருக்கி பறிக்கணும். அப்பா இங்கே பாருங்க எவ்வளோ முள் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ முள் இருக்குது. இந்த முள்ளெலாம் குத்துனா விஷம். கீழே தான் வச்சியா? க்ளவுஸ் வச்சுருக்கியா?
பரிசு போட்டு பறிச்சிருக்கான். கையில மூணு கிளவுஸ்ல முழு
கையில் குத்திடக்கூடாது. கையில் குத்திட்டு பாருங்க என்ன கையில் குத்திட்டா இதை வந்து எடுத்து விடல, நொடிச்சிடாத, உன் கையில் இருக்குது.
என் கையில இதுல எங்க நொடிஞ்சிட்டு பறிக்கல.
பிங்க் கலரில் இருக்க தான் பறிக்கணும். அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பிங்க் கலரில் இருக்குது.
உள்ள கடிச்சிருக்கு கடிச்சிருக்கு
பாருங்க, கடிச்சிட்டு
பூச்சி
உள்ளே ஏகப்பட்ட பழம் இருக்குது. இதை பறிச்சிருமா? அப்படியே குத்திடக்கூடாது. ஐயையோ, இவ்வளோ பறிச்சிருக்கோம்.
நல்லா ஒரு நல்ல பழம்
மேலே அப்படி தூக்கி ஏறி பார்த்து பறி உள்ள மாட்டுக்கு. இவ்வளோ சப்பாத்தி களி பழம் பறிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இவ்வளோ சப்பாத்தி களி பழம் இருக்குதுங்க. ஆனால் பறிக்கிறது கொத்திக்கிச்சு.
இப்போ வந்து இது என்ன செய்ய போகிறோன்னா உரச தான் போகிறோம். உரசி சாப்பிட போகிறோம். ஃபுல்லத்தையும் உரசாச்சா? எப்படி உரசுனா நம்மளுக்கு முள் குத்தாது. இதில் ஒரு சின்ன முள் இருக்குது. இது என்னையும் பிச்சு தின்றுலாமா? அதை எடுத்துட்டோன்னு பார்த்துடுங்க எப்படி செவ செவன் இருக்கா, இது தின்றுலாம். இது இயற்கை லிப்ஸ்டிக். சப்பாத்தி கள்ளி பழத்தை அரைச்சி வச்சுருக்கோம். அரைச்சி எப்படி கட்டியாக இருக்கு பார்த்தீங்களா? இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.